السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. صدق الله مولانا العلي العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவினுடைய மாபெரும் கிருபையினால் இருபத்தி ஆறாவது நோன்பை பூர்த்தி செய்து இருபத்தி ஏழாவது தராவீகை நிறைவேற்றிவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் இன்றைய இரவை நாம் நாடியது போன்று லைலத்துல் கதிருடைய இரவாக ஆக்கி தந்து மீதம் இருக்கக்கூடிய நோன்புகளையும் தராவீகளையும் நல்ல முறையில நாம் நிறைவேற்றுவதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தல் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் லுக்மானிலே ஒரு சில விஷயங்களை நமக்கு கற்றுத் தருகின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்கள் ஒரு சாலிகான அடியார் என்றும் அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை பற்றியும் ஒரு பெற்றோர் தன்னுடைய மகனை அல்லது மகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை பற்றி இந்த சூரத்துல் லுக்மானிலே அழகாக அல்லாஹு தாலா கற்றுத் தருகின்றார். ஆரம்பமாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். நீ எந்த நேரத்திலும் அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே. இணை வைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கொடிய பாவம் என்பதை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு முதலிலே கற்றுத் தருகின்றார்கள். அவர்களுடைய வாழ்நாளிலே பெரும் பகுதியை தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்வதிலேயே அவர்கள் கழித்தார்கள் என்பதாக அந்த சூரத்து லுக்மானிலே அல்லாஹு தாலா தொடர்படியாக அவர்களுடைய அந்த விஷயத்தை கூறி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது யார் ஒருவர் பெரியவருக்கு கண்ணியம் செய்யவில்லையோ, சிறியவருக்கு இரக்கம் காட்டவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். தன்னுடைய குழந்தைகளை வளர்ப்பதிலே முதன் முதலிலே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய நெறிமுறை என்ன தெரியுமா? அதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்கக்கூடிய போதிக்கக்கூடிய பெற்றோருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களோடு இருக்கக்கூடிய சஹாபாக்களும் எங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி நாங்கள் ஒழுக்க நெறியை போதிப்பது என்பதாக அவர்கள் கேட்குகின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நன்மையான விஷயங்களை அவர்கள் செய்தார்களேயானால் அவர்களை பாராட்ட வேண்டும். தீமையான ஒரு விஷயத்தை அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்களை சுட்டிக்காட்டி அது தவறு என்பதை அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும். இதுவே ஒழுக்க நெறியை பேணுவது என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை ஜாமு ஸகீர் என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். தன்னுடைய குழந்தையை நாம் அழகாக வளர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு தடவை ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகம் என்பது எப்படி என்பதை தன்னுடைய மகனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய மகனும் அவனோ அவர்கள் இவர்களோடு ஒரு கோவேரி கழுதையையும் சேர்த்து ஒரு தெருவிலே அழைத்து செல்கின்றார்கள். அந்த தெருவிலே அழைத்து செல்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் கூறுகின்றார்கள், இவர்களிடத்திலே ஒரு வாகனம் இருக்குகின்றது. அன்றைய காலத்தில் வாகனம் என்பது கோவேரி கழுதையோ அல்லது குதிரையோ இது போன்றவைகள் தான் வாகனமாக வைத்திருப்பார்கள். வாகனம் இருக்குகின்றது, அந்த வாகனத்திலே அவரோ அல்லது தன்னுடைய மகனோ ஏறி செல்லலாமே, ஏன் இந்த வாகனத்தை சாதாரணமாக யாருமே ஏறாமல் ஓட்டிச் செல்கின்றார்கள் என்பதாக மகன் அந்த இருவர்களை பார்த்து அவர்கள் கூறுகிறார்கள். இதை ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனத்திலே நீ கவனமாக இதை கேட்டுக்கொள் என்பதாக கூறி அவர்கள் அந்த இடத்தை விட்டு, அந்த தெருவை விட்டு சென்று விட்டு அடுத்த தெருவிலே வருகின்றார்கள். முதலிலே அவர்கள் அந்த கோவேரி கழுதையிலே ஏறிக்கொண்டு தன்னுடைய மகனை நடக்க விட்டு அவர்கள் அழைத்து வருகின்றார்கள். அந்த தெருவிலே உள்ளவர்கள் சொல்கின்றார்கள், இவர் மிகப்பெரிய மனிதனாச்சே, சிறியவர் கீழே இறக்கிவிட்டு இவர் அந்த கழுதையின் மீது ஏறி வருகின்றாரே, ஏன் அந்த சிறுவனை அதை மேலே வைத்து இவர் அழைத்து வரலாமே என்பதாக கூறுகின்றார்.
அந்த நேரத்திலே ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே கூறுகின்றார்கள், இதை நீயும் தெளிவாக கேட்டுக்கொள் என்பதாக கூறுகின்றார்கள். இறுதியாக அவர்கள் மூன்றாவது தெருவிலே வருகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் இறங்கிவிட்டு தன்னுடைய மகனை அந்த கழுதையிலே ஏற்றி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே கூறுகின்றார்கள் அந்த தெருவில் உள்ள மக்கள், இவர் சிறியவர் தானே, இவரை இறக்கிவிட்டு பெரியவர் ஏறி அமர்ந்து வரலாமே என்பதாக அந்த தெருவில் உள்ள மக்கள் கூறுகின்றார்கள். மக்கள் கூறுகின்ற பொழுது இதையும் தன்னுடைய மகனிடத்திலே நீ அழகாக கேட்டுக்கொள் என்பதாக அவர்களிடத்திலே கூறிவிட்டு இந்த நான்கு விஷயங்களையும் இறுதியாக தன்னுடைய மகனிடத்திலே கூறுகின்றார்கள். இதுதான் மனிதன் நாம் எதை செய்தாலும் அதிலே ஏதாவது ஒரு குற்றமை குறையை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பான். இந்த அளவிற்குத்தான் உலகம் இருக்குகின்றது. அந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த குறைகள் நெறிகளை நாம் சரியாக பின்பற்றித்தான் வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய மகனுக்கு அழகாக எடுத்துரைத்ததாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான். இப்படி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு உபதேசம் செய்வதிலேயே அவர்கள் கழித்தார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு கூறி காட்டுகின்றது. ஒரு தடவை ஹஸ்ரத் அம்ரு இப்னு ஷுஐப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பாட்டனார் வாயிலாக இந்த ஹதீஸை அறிவிக்குகின்றார்கள். ஒரு குழந்தையை எப்படி நாம் ஒழுக்க நெறியை போதிப்பது, எந்த நேரத்திலே அந்த குழந்தைக்கு நல்லதை ஏவுவது என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர்கள் கேட்ட அந்த செய்தியை அறிவிக்குகின்றார்கள். ஒரு மணி ஒரு குழந்தைக்கு ஏழு வயதாக ஆகுகின்ற பொழுது அந்த குழந்தையை தொழும்படி ஏவுங்கள். பத்து வயதாகியும் அந்த குழந்தை தொழவில்லை என்றால் அவர்களை அடியுங்கள், படுக்கையை தனியாக படுக்க வையுங்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூதாவுத் என்ற அந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. தம்முடைய குழந்தைகளை நாம் ஒழுக்க நெறியை போதிக்க வேண்டுமானால் அந்த குழந்தையை ஏழு வயதாகிய உடனேயே தொழும்படி நாம் ஏக வேண்டும். அல்லது நாம் தொழப் போகின்ற பொழுது அந்த குழந்தை வீட்டிலே இருந்தால் கையோடு அந்த குழந்தையையும் அழைத்து சென்று நாம் தொழுகின்ற இடத்திலேயே நம்மை போன்று தொழ வேண்டும் என்பதை அந்த குழந்தைக்கு ஏவுவதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு அறிவு நெறி என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார்கள். மேலும் நாம் நம் குழந்தைகளை பாசத்தோடு வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கண்டிக்காமல் விட்டு விடுகின்றோம். கண்டிப்பு என்பது இருக்க வேண்டும், பாசமும் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய குழந்தைகளை தோளிலே, தம்முடைய குழந்தைகள் மட்டுமல்ல பேர குழந்தைகளை தோளிலே ஏற்றி அவர்களை விளையாட விடுவார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் காண முடிகின்றது.
அதுபோன்று நம்முடைய குழந்தைகளோடு நாம் அரவணைப்போடு வாழ வேண்டும். அந்த குழந்தைகள் தவறு செய்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக கண்டிப்பதிலே எந்தவித பரிவும் பாசமும் காட்டக்கூடாது என்பதைத்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எந்த எப்படி என்றால் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, உங்களுடைய வீட்டிலே குழந்தைகளை கண்டிக்க வேண்டும் என்ற அந்த பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவர்கள் பார்க்கும் அளவு ஒரு சாட்டை அந்த இடத்திலே தொங்க விடுங்கள். அவர்கள் தவறு செய்தால் இந்த சாட்டையின் மூலமாக நமக்கு அடி விழுகும் என்ற அந்த பயத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துங்கள் என்பதை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை தபரானி என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொள்வோமே ஆனால் ஹசரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு தடவை அவருடைய இல்லத்திலே தம்முடைய பேர குழந்தைகளை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். எப்பொழுதும் வழமையாக தம்முடைய பேர குழந்தைகளை சந்தித்து அவர்களோடு பாசமாக விளையாடுவது வழக்கம். அதுபோன்று ஒரு நாள் வருகின்ற பொழுது அவருடைய வீட்டிலே அவர்கள் இல்லை. அவர்களை எங்கே என பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய ஹசன் ஹுசைன் இருவர்கள் உங்களுடைய பேரப்பிள்ளைகள் வெளியிலே எங்கேயாவது விளையாடுவதற்கு சென்றிருப்பார்கள் என்பதாக கூறியவுடனே தம்முடைய பேர குழந்தைகளை தேடி ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடுகின்றார்கள் தேடுகின்றார்கள் எங்குமே அவர்கள் கிடைக்கவில்லை. இறுதியாக ஒரு ஆட்டை மேய்க்கக்கூடிய இடையனிடத்திலே கேட்குகின்றார்கள், இங்கு ஏதாவது சிறு குழந்தைகள் விளையாடுவதை நீங்கள் பார்த்தீர்களா என்பதாக கேட்குகின்ற பொழுது, ஆம், உங்களுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் இருவரும் வருவதை நான் கண்டேன். அந்த நேரத்திலே அவர்களுடைய முகம் மிகவும் வாடி இருந்தது. நீங்கள் ஏன் இப்படி இருக்குகின்றீர்கள் என்பதாக அவரிடத்திலே கேட்டேன். மிகவும் பசியாக இருக்குகின்றது என்பதாக அவர்கள் இருவர்களும் கூறினார்கள். அந்த நேரத்திலே நான் இந்த ஆற்றிலிருந்து பாலை கறந்து தரட்டுமா என்பதாக அந்த குழந்தைகளிடத்திலே கேட்டேன். அப்பொழுது அந்த இரு குழந்தைகளும் கூறியது, இது உங்களுடைய ஆடா என்பதாக கேட்டது. இல்லை, இது என்னுடைய முதலாளியுடைய ஆடு, நான் இதை மேய்க்கக்கூடிய மேய்ப்பாளன் என்பதாக நான் கூறினேன் என்பதாக ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்கள் கூறிய செய்தி. அவர்கள் மேலும் கேட்குகின்றார்கள், உங்களுடையது என்றால் நாங்கள் அதை தாராளமாக அருந்தலாம், உங்களுடைய முதலாளி என்று சொன்னால் அதை நீங்கள் தந்தால் அது ஒரு திருட்டாக ஆகிவிட்டது, அது எங்களுக்கு கூடாது என்பதை அந்த இரு குழந்தைகளும் கூறினார்கள். பிறகு இதே வழியிலே அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதாக அந்த ஆட்டிடையர் கூறுகின்றார். எந்த அளவிற்கு ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகள் மேல் பாசம் வைத்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாமெல்லாம் எந்த அளவிற்கு நம்முடைய குழந்தைகள் மீது பாசம் பரிவு வைத்திருக்கின்றோமோ அதைவிட அதிகமாக அவர்களுடைய குழந்தைகள் பெற்றோர் பேர குழந்தைகள் மீது பாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள்.
அந்த பாசம் எந்த அளவிற்கு நிலைத்ததென்றால் இறுதியாக அவர்களை கண்டுபிடித்து வீட்டுக்கு அழைத்து வருகின்றார்கள். பாத்திமாவே, நான் உன்னை வளர்த்ததை விட உன் குழந்தைகளை நீ அருமையாக வளர்த்திருக்கின்றாய் என்பதாக ஹசரத் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை சிதா சித்தா என்ற ஆறு கிதாபுகளிலும் திருமதி அபூதாவுத் அஹமது என்ற போன்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்படுகின்றது. இப்படி இது போன்று நம்முடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். ஹராமது ஹலாலது, எது கூடும் எது கூடாது, மார்க்கம் எதை ஆமோதிக்குகின்றது, மார்க்கம் எதை தடுக்குகின்றது என்பதை நாம் ஒவ்வொன்றையும் நம்முடைய குழந்தைகளுக்கு கூறி அந்த குழந்தையை நல்ல குழந்தையாக, அறநெறி பெற்ற குழந்தையாக, நல்ல அறிவுபூர்வமான குழந்தையாக வளர்க்க வேண்டும் என்பதைத்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுக்மானுடைய சூராவுடைய அத்தியாயத்தை வைத்து நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய மகனுக்கு அறநெறியை கற்றுக் கொடுத்தார்களோ, ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுத்தார்களோ, அதுபோன்று நம்முடைய குழந்தைகளுக்கும் ஒழுக்க நெறிகளை நாம் கற்றுக் கொடுத்து அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் உவப்பான குழந்தைகளாக பிற்காலத்திலே பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதிக்கக்கூடிய உன்னதமிக்க குழந்தைகளாக, நம்முடைய பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்து தரக்கூடிய குழந்தைகளாக வல்ல அல்லாஹ் நம் குழந்தைகளையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.